தமிழ்நாடு டிராவல் எக்ஸ்போ அப்படிங்கிறது இது ரெண்டாவது எடிஷன் வந்து நம்ம South India Hotels and Restaurant Association மற்றும் C I I, Confederation of Indian Industry மற்றும் டிராவல் கிளப் மதுரை, இவங்க மூணு பேரும் முயற்சி பண்ணி இதை வந்து ஒரு ஒரு பயண சந்தையா நம்ம வந்து செப்டம்பர் இருபத்தாறு, இருபத்தேழு, இருபத்தெட்டு மதுரையில் இருக்கிற ஐடிஎஸ் கடார் அப்படிங்கிற ரெண்டு பெரிய ஹாலில் வந்து இந்த மார்ட்டை வந்து நம்ம அரேஞ்ச் பண்றோம். இது வந்து தமிழக அரசு சுற்றுலாத்துறையோட சப்போர்ட்டோடையும், அது மட்டும் இல்லாம இந்திய அரசோட மினிஸ்ட்ரி ஆஃப் டூரிசமோட சப்போர்ட்டோடையும் இந்த நிகழ்ச்சி வந்து அங்கே நடக்குது. ஸோ இதுக்கு வந்து இங்க அஹ், அஹ், இந்த கோயம்புத்தூர் மற்றும் இந்த கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கிற அஹ், சுற்றுலாத்துறை சார்ந்த அனைத்து பேரும் வந்து இதுல வந்து ஒரு செல்லரா வந்து பார்ட்டிசிபேட் பண்ணலாம். இதுக்கு வந்து செல்லர் அப்படிங்கிறது தமிழ்நாட்டுல சுற்றுலாத்துறையில வியாபாரம் பண்ணக்கூடியவங்க மட்டும்தான் இதுல வந்து செல்லரா வர முடியும். இந்த பையருங்கிறது வந்து என்னன்னா, இது வந்து தமிழகத்தை மட்டும் வெ- வெளி மாநிலங்கள்ல இருந்து வெளிநாடுகள்ல இருக்கிறவங்களும் ஒரு முந்நூறு பேரை வந்து நம்ம வந்து சூஸ் பண்ணி அவங்கள வந்து நம்ம ஹோஸ்ட் பண்ணி இங்க வந்து பையரா வர வைக்கிறோம். ஸோ அவங்க வந்து இந்த இருக்கக்கூடிய ஒரு இருநூறு செல்லரோட அவங்க வந்து ஒரு இன்ட்ராக்ட் பண்ணி அவங்களோட வியாபாரத்தை பெருக்குவதன் மூலமா நம்ம வந்து தமிழகத்துல வந்து அஹ், ஒரு டூரிசம் ஃபுட்ஃபாலை இன்க்ரீஸ் பண்ணி தமிழகத்தை வந்து நம்ம சுற்றுலாத்துறையில முன்னேற்றக்கூடிய ஒரு வாய்ப்பு.